நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்க. நம்ம வந்து மலை பயணத்தில் இருக்கும்போது, மலைப்பகுதிக்கு பயணம் செய்யும்போது நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில் தான் உணவு சாப்பிடுவோம். உண்மையாலுமேங்க இங்கே விற்கிற டீ சான்ஸே இல்லைங்க. அதே மாதிரி இந்த உணவே வேணும்னு போனாலும் அவங்க வந்து செஞ்சு கொடுக்குற ஒவ்வொரு ஐட்டமும், ஒரு ப்ரெட் ஆம்லெட் ஆகட்டும், இல்லை ஒரு சோயா ஃப்ரை ஆகட்டும், ஒவ்வொரு ஐட்டமும் வாழை இலையில வச்சு அழகாக கொடுத்தாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசாலா பொடி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா பக்காவாக அவங்களே பண்ண மட்டன் மசாலா யூஸ் பண்ணி கெமிக்கல் இல்லாமல் கலர் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சுங்க. எங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நாங்களும் நேற்று வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்கா கடையில் சாப்பிட்டோம். செம சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க. பாருங்கள், ப்ரெட் ஆம்லெட் போட்டிருக்காங்க. உண்மையாலுமே அந்த இடத்துல வந்து மலை பிரதேசங்கிறனால எந்த ஒரு டஸ்ட்டும் மண்ணும் பெருசாக இல்லை. மழை பெஞ்சு ஈரமாக தான் இருந்துச்சு. அந்த கடையும் வந்து பார்த்திங்கன்னா குப்பை இல்லாமல் க்ளீனாக ஹைஜீனிக்காக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி மலைப்பகுதியில் நிறைய ரோட்டு கடைகள் தான் வந்து நமக்கு பசிக்கும்போது உணவு கொடுத்து அவங்க வந்து நம்ம வயிற்றை நிரப்புறாங்க. மனசும் மகிழுது, சந்தோஷமாகவும் இருக்குங்க.